ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பு பெருவிழா நாட்கள் நாம் இருந்து கொண்டே இருக்கிறோம். இரு நாள் நமக்கு தரப்பட்டிருக்கிற இறை வார்த்தை, ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு மரியாவுக்கும் மற்ற மரியாவுக்கும் மற்றும் ஒரு சில பெண்களுக்கு ஆண்டவர் இயேசு தோன்றி அஞ்சாதீர்கள் என்று அவர்கள் பயந்து போய் இருக்கிற அந்த சூழலை அவர்களை திடப்படுத்துகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பயம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற அச்சம், மனவேதனை தான் பல நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் என்பது தெரியாமலேயே நாம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இந்த மரிய மதலேன் அம்மாளும் மற்ற மரியாவும் மற்றும் சில பெண்களும் ஆண்டவர் இயேசுவை பார்ப்பதற்காக விரைந்து அவர்கள் செல்கிறார்கள். விரைந்து செல்லுகிற அந்த வேளையிலே கல்லறையில் கல் புரட்டப்பட்டிருக்கிறது, கல்லறையிலே துணிகள் இருக்கிறது. அந்த கல்லறையில் யாருமே இல்லை என்பதை அவர்கள் கண்கூடாக பார்க்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அவர்களுக்கு பயம் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய உடலை யாராவது எடுத்து கொண்டு போய் விட்டனரா என்று பயத்தோடு அவர்கள் சென்று கொண்டிருக்கிற வேளையில் நம்பிக்கையோடு அவர்கள் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களுக்கு அறிவிக்கப் போகிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் பயந்து நடுங்கி போய் அந்த ஆண்டவர் இயேசு உயிர்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற வேளையில்தான் அவர்கள் அறிவிக்கப் போகிற வேளையில் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அவர்கள் அனைவரையும் பார்த்து அஞ்சாதீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை அவர்கள் கொடுக்கிறார். அவை இந்த மரியா, மற்ற மரியா மற்றும் சில பெண்கள் இவர்கள் ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தியை, ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை மக்களுக்கு அவர்கள் அறிவிக்க செல்கிறார்கள். இது ஒரு புறம். மற்றொரு புறம் இரண்டாவது வரக்கூடிய இந்த படை வீரர்கள், காவல் வீரர்கள் இந்த கல்லறையை பாதுகாப்பதற்காக, ஆண்டவர் இயேசுடைய உடலை யாரும் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது என்பதற்காக காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஆண்டவர் இயேசுடைய உடலை காணவில்லை என்று சொல்கிற போது அவர்கள் அதிகமான பணத்தை பெற்றுக்கொண்டு தவறான ஒரு செய்தியை மக்களுக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் இயேசுடைய உடலை நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் என்று சொல்கிறார். ஆக இரண்டு விதமான மனிதர்களை இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு உயிர்த்து விட்டார் என்ற நல்ல செய்தியை சொல்லுகிற மனிதர்கள், ஆண்டவர் இயேசு யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர் என்று சொல்லக்கூடிய இந்த காவல் வீரர்கள். இந்த காவல் வீரர்களை அவர்களுக்கு கொடுத்த பணம் அவர்களை இயங்க வைக்கிறது. இந்த மரியா, மற்ற மரியா, அனைத்து பெண்களும் அவர்களை ஆண்டவர் இயேசுடைய வல்லமை அவர்களை செயல்பட வைக்கிறது. ஆகவே இங்கு பணம், ஆண்டவர் இயேசுடைய வல்லமை. ஆகவே இந்த இரண்டு மனிதர்களில் நாம் யாராக இருக்கிறோம்? மரியாவை போல, மற்ற மரியாவை போல, மற்றும் சில பெண்களைப் போல ஆண்டவர் இயேசுடைய வல்லமையால் நாம் செயல்படுகிறோமா? அல்ல இந்த காவல் வீரர்களைப் போல உலகம் சார்ந்த ஒருவர் கொடுத்த பணத்திற்காக நாம் செயல்படுகிறோமா என நாம் சிந்தித்து பார்க்க இந்த இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுகிறது. நாம் செயல்படுவது, இயங்குவது, வாழ்வது இந்த உலகம் சார்ந்தவற்றால் அல்ல, ஆண்டவருடைய வல்லமையால் தான் நாம் செயல்படுகிறோம் என்ற நம்பிக்கையோடு உயிர்ப்பை நோக்கி நாம் நம்பிக்கையாக, உயிர்ப்பிலே ஆண்டவர் இயேசு வல்லமையோடு உயிர்த்து விட்டார். அந்த வல்லமை அவரை நம்புகிற எல்லா மக்களுக்கும் அபரிமிதமாக ஆண்டவர் பொழிந்து கொண்டே இருக்கிறார். அத்தகைய வல்லமை உள்ளவர்களாக, ஆசி பெற்ற மக்களாக, உயிர்ப்பின் மக்களாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் அனைத்து குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.